நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடித்த கூலி திரைப்படத்துக்கு வந்து கர்நாடகாவில் ஆல் டைம் ரெக்கார்ட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது கூலி திரைப்படத்துக்கு வந்து பெங்களூர் சிட்டியில் மட்டுமே ஐநூற்றி எழுபத்தாறு ஷோஸ் வந்து ஃபில்லிங் ஃபாஸ்ட் அண்ட் சோல்ட் அவுட்டில் இருக்குது. அதுவும் டே டூவில். இது வந்து டே ஒன்னை விட, அதாவது பேன் இண்டியன் ஃபிலிமோட பெரிய படங்கள் புஷ்பா டூ, சலார், கல்கி இந்த மாதிரி படங்களோட ஃபஸ்ட்டே அந்த filling fast and sold out ஷோஸை விட செகண்ட் டேவுக்கு கூலி படத்துக்கு அதிகமாக கிடச்சிருக்கு. ஐநூற்றி எழுபத்தாறு ஷோஸ் வந்து ஃபில்லிங் ஃபாஸ்ட் அண்ட் சோல்ட் அவுட்டில் இருக்குது அப்படிங்கிறத கர்நாடகா டாக்கீஸ்லேருந்து ஒரு ட்வீட் போட்டு சொல்லியிருக்காங்க. கர்நாடகாவில் மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையுமே ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனையை தான் கூலி திரைப்படம் நிகழ்த்திட்டுருக்கு. என்னதான் சில குரூப் வந்து கதறிட்டு கூலி நல்லா இல்லை அப்படின்னு கதறினாலும் கூட அதெல்லாமே ஓரங்கட்டிட்டு தலைவர் அப்படிங்கிற மேஜிக் வந்து கண்டிப்பாக கூலி திரைப்படத்தை ஒரு பிரம்மாண்டமான வசூல் படமாக மாற்றும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது.